இன்று உலகையே உலுக்கிய ஒரு விடயம் பதிவாகி இருக்கிறது. தென்கொரியாவில் நூற்றி எண்பத்தி ஒரு பேர் பயணித்த விமானம் ஒன்று முவான் விமான நிலையத்தில் விபத்துக்குள்ளானமை ஒரு உலகம் முழுவதும் பேசப்பட்ட ஒரு விடயமாக இருக்கிறது. நூற்றி எழுபத்தி ஒன்பது பேர் இந்த விபத்திலே உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. முக்கியமாக இந்த விமானம் ஜே யு ஏஆர் விமானத்தின் நிலையத்திற்கு சொந்தமானது. நூற்றி எழுபத்தைந்து பயணிகளும் ஆறு விமான பணியாளர்களும் உட்பட நூற்றி எண்பத்தி ஒரு பேர் பயணித்துள்ளதாக இந்த விமானத்தில் இருந்து வெளிவரும் செய்திகள் வெளியாகின்றன. சர்வதேச ஊடகங்கள் இந்த செய்திகளை வெளியிட்டுள்ளன. முக்கியமான விடயமாக இந்த விடயம் பேசப்படுகிறது. இரண்டு பேர் உயிருடன் மீட்கப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. முக்கியமாக இந்த விமான விபத்து என்பது இடம்பெற்றுள்ளமை தொடர்பில் பல்வேறுபட்ட தகவல்கள் வெளியாகியுள்ளமை ஒரு முக்கியமான விடயமாகவும் இருக்கிறது. அதாவது விமானத்தின் பின்புறத்தில் உள்ள பயணிகளை மீட்கும் பணியில் மீட்பு படையினர் தற்போது ஈடுபட்டு வருவதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதே நேரம் முக்கியமாக இந்த விபத்திற்கான காரணமாக பறவை மோதல் அல்லது மோசமான வானிலை விபத்துக்கு காரணமாக இருக்கலாம் என தீயணைப்புத்துறை கூறியிருக்கிறது. இருந்த பொழுதிலும் அந்த பகுதியில் பயணித்த, அதாவது பறந்த பறவைகள் தான் இதற்கான பிரதான காரணமாக இருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. இலங்கையில் கூட மத்தள விமான நிலையம் அமைக்கப்பட்டது சகலருக்கும் தெரிந்த விடயம். மத்தள விமான நிலையம் இருக்கின்ற இடத்திலே பறவைகள் சரணாலயம் இருப்பது, அந்த பறவைகள் சரணாலயத்தினூடாக பறவைகள் பறப்பது விமானத்திற்கு ஒரு அச்சுறுத்தலாக இருக்கும் என்று சொல்லி பரவலாக பேசப்பட்டது. இருந்த பொழுதிலும் மஹிந்த ராஜபக்ச தனது ஆட்சி கால பகுதியிலே அம்பாந்தோட்டையிலே அபிவிருத்தி செய்ய வேண்டும், பொருத்தமற்ற அபிவிருத்தியை அவர் செய்திருந்தார். அந்த அடிப்படை அதை போன்றுதான் இங்கும் இந்த பறவைகளின் நடமாட்டத்தால் இந்த விபத்து இடம்பெற்றுமை பாரிய ஒரு பாரிய ஒரு சவாலாக ஏற்பட்டுள்ளதோடு ஏராளமான மக்களின் உயிர்களை பறித்துள்ள விடயமாகவும் இந்த விடயம் இருக்கிறது. இந்த விடயத்தில் ஒரு முன்னொரு விடயம் சொல்லிக்கொள்ள வேண்டும். சமூக ஊடக ஊடகங்களில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ள உறுதிப்படுத்தப்படாத காணொலி ஒன்றில் விமானம் சறுக்கி கொண்டு ஓடுபாதையிலிருந்து விலகி சென்று சுவரில் மோதுவது தெரிவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த விபத்திலே எண்பது தீயணைப்பு வீரர்களும் முப்பது தீயணைப்பு வாகனங்களும் விபத்தில் மீட்கும் பணியில் தொடர்ந்து ஈடுபட்டு வருவதாக அறிய முடிகிறது. இந்த விமானத்தில் இருந்த பயணியின் கடைசி குறுஞ்செய்தி ஒன்று முக்கியமான செய்தியை சொல்கிறது. விமானத்தில் விமானம் விபத்தில் சிக்குவதற்கு சற்று முன்பாக அதிலிருந்த பயணி ஒருவர் தனது குடும்ப உறுப்பினர்களுக்கு செல்போனில் அனுப்பிய குறுஞ்செய்தி கிடைத்திருப்பதாக உள்ளூர் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அந்த குறுஞ்செய்தியில் விமானத்தில் இறக்கையில் ஒரு பறவை மோதியதாக அந்த பயணி குறிப்பிட்டிருந்தார் என அந்த செய்தி கூறுகிறது. எனது கடைசி வார்த்தைகளை அனுப்ப வேண்டுமா என்றும் அந்த குறுந்தகலில் அவர் தெரிவித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. எது எவ்வாறு இருப்பினும் இந்த பகுதி சிறப்பு ஒரு பகுதியாக இனங்காணப்பட்டு தேடுதல் பணிகள் இடம்பெற்று வருவது முக்கியமான விடயமாக இருந்த பொழுதிலும் இந்த இதை போன்ற விபத்து பத்து அல்லது பன்னிரெண்டு வருடத்துக்கு முன்பாகவும் தென்கொரியாவில் இடம்பெற்றமை ஒரு முக்கியமான விடயமாக இருக்கிறது. இதனை கருத்து கொண்டு அரசு இனிவரும் காலங்களிலாவது பறவைகள் பறக்கின்ற இடத்தை சிறப்பு பகுதியாக மாற்றம் செய்து இந்த விமான நிலையத்தை மாற்றுவதற்கு முயற்சி எடுக்க வேண்டும். அல்லாவிட்டால் இதற்கு இன்னொரு வழிமுறைகளை கண்டுபிடிக்க வேண்டும். இல்லாவிட்டால் தொடர்ச்சியாக உயிரிழப்புகள் பதிவாகும் நிலைமை ஏற்பட்டிருக்கிறது.